Hello guys, welcome to KOORA KOTTA simply சமையல் சூப்பர் டேஸ்ட். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி ஊறுகாய் தான். இது வந்து செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் மல்டி பர்பஸும் கூட. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ரைஸ்க்கு வச்சுக்கலாம், சப்பாத்தி, தோசை, இட்லி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அதே டைமில் இப்போ ட்ராவல் பண்ணுறோம், ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு எடுத்துகிட்டு போகணுன்னாலும் இது ஈஸியாக இருக்கும். ஸ்டெப் பார்த்தீங்கன்னா மூணே ஸ்டெப் தான், ஈஸியாக இருக்கும், குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். அதே டைமில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நான் அரை கிலோலேருந்து 3/4 கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். அது வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடிகனமான பாத்திரம் வச்சுட்டு அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணி நல்லா சாத்தே பண்ணி விடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தக்காளி ஹீட் ஆகிட்டு அதில் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வரும். நல்லா பிரிஞ்சு வந்து இந்த மாதிரி பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இதில் வர தண்ணி எல்லாம் ஃபுல்லாக வற்றிட்டு அதுக்கப்புறமா தோல் தனியாக அதில் இருக்கிற இது தனியாக பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இடையில இடையில வந்து கை விடாமல் கிளறி விடுங்க. ஏன்னா மெலிசான பாத்திரம் வச்சிங்கன்னா அடி பிடிக்க கூட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அடிகனமான பாத்திரம் சொன்னேன். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி வந்துடுச்சு. இப்போ தோலுமே கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா சுருண்டி வதங்கி வந்ததுக்கப்புறமா எடுத்து ஆற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மசாலா பவுட்ரு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு பொரிச்சிக்கலாம். இது பொரியறதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஒரு 2 மினிட்ஸ் தான் ஆகும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கலாம். அது வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது வந்து வெடிக்கும். ஸோ அதனால் நீங்கள் சுழட்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா வெடித்து மேலே தெரிச்சிரும். பொரிஞ்சதுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதே மாதிரி தக்காளியுமே ஆறிடுச்சு. ஸோ அதையுமே அரைச்சிக்கலாம். தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க, தக்காளியுமே பவுட்ருமே. அப்போ தான் அது நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தொக்கு செய்ய இன்னும் அடிகனமான பாத்திரம் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் வந்து நான் வீட்டில் ஆடுற எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து தாளிப்புக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மிக்சர் ஜாரில் வந்து தக்காளி எல்லாம் ஓட்டிகிட்ருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அலசி அதையுமே ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. லைட்டாக இது திக்கானதுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. அது தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதே மாதிரி இப்போ நம்ம ஊற்றிருக்கிற தண்ணியுமே வற்றி வரணும். நல்லா அந்த அளவுக்கு மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா சாத்தே பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜுக்கு நல்லா வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நீங்கள் ரெட் சில்லி பவுடர் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மிளகாய்த்தூள். நான் வந்து இன்றைக்கி வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தான் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பெங்களூர் தக்காளி எடுக்கிறீங்கன்னா கொஞ்சமாக புளி கரைச்சி சேர்த்துக்குங்க. நான் நாட்டு தக்காளின்றதுனால அதிலே புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நான் ஆட் பண்ணலை. நீங்கள் பெங்களூர் தக்காளினா கொஞ்சமாக புளி வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இது வந்து எப்படி கரெக்டான பதம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். அதுதான் கரெக்டான பதம். இப்போ லைட்டாக எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். அந்த பவுட்ரு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை, 1லேருந்து 1/2 ஸ்பூன் வேணும்னா சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இது சேர்த்திங்கன்னா வந்து டேஸ்ட் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு சர்வ் பண்ணுங்கள். அண்ட் மனதார சமைச்சு வயிறார சாப்பிடுங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.